இந்த கட்சியில மட்டும் வாரிசுக்கும் வாய்ப்பு கிடைக்கும், ஆனா மற்ற கட்சியில வாரிசுக்கு மட்டும்தான் வாய்ப்பு கிடைக்கும்.
கருத்து கணிப்புகள் எல்லாமே வந்து அதிமுக பாதகமா இருக்கு.
அது கருத்து கணிப்பு இல்லை, கருத்து திணிப்பு தான் வந்துட்டு இருக்கு.
ஒரு பக்கம் வந்து ஆ.ராசா முன்னாள் அமைச்சர், இன்னொரு பக்கம் வந்து மத்திய இணையமைச்சராக இருக்கக்கூடிய l.முருகன். இவங்க ரெண்டு பேர்த்த எதிர்த்து உங்களுடைய வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு, எப்படி களப்பணி செய்ய போறீங்க?
கண்டிப்பா அது வந்து எனக்கு வந்து பெரிய அட்வான்டேஜ், ரெண்டு பேரும் எதிர்த்து நிற்கிறது.
ABP Nadu நேயர்களுக்கு வணக்கம். நீலகிரி தொகுதி அதிமுக வேட்பாளர் lokesh tamilselvan நம்மிடம் இருக்கார். அவரிடம் சில கேள்விகளை வந்து முன்வைப்போம். சார் வணக்கம். அதிமுக சார்பில் வந்து என்ன போட்டி வர்றீங்க? நீங்க வந்து dhanapal அவருடைய மகன் அப்படிங்கிற முறையில வந்து உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா, இல்ல கட்சி பணியினால வந்து உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா?
மகன் அப்படிங்கிறதுனால கண்டிப்பா வாய்ப்பு கிடைக்கல எனக்கு. நான் கட்சியில வந்து பல வருடங்களாக நான் வந்து உழைச்சிட்டு இருக்கிறேன், வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன், ஐடி விங்கில் பணியாற்றி இருக்கிறேன். அதன் அடிப்படையில் அமைச்சர் அவர்களும் அண்ணன் புரட்சி தமிழர் எடப்பாடி அண்ணன் அவர்களும் என்னை கன்சிடர் பண்ணி என்னை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. அதே மாதிரி ஒன்று இன்னொன்று சொல்லிக்கிறேன் நான், வாரிசு இந்த கட்சியில மட்டும் வாரிசுக்கும் வாய்ப்பு கிடைக்கும், ஆனால் மற்ற கட்சியில வாரிசுக்கு மட்டும்தான் வாய்ப்பு கிடைக்கும். அது மாதிரி இந்த இந்த கட்சியில எந்த ஒரு எளிய தொண்டனுக்கும் வாய்ப்பு கிடைக்கிறது ஒரு எடுத்துக்காட்டாக தான் இப்போ என்னை கேண்டிடேட்டாக அறிவிச்சிருக்கிறாங்க.
ஒரு பக்கம் வந்து ஆ.ராசா முன்னாள் அமைச்சர், இன்னொரு பக்கம் வந்து மத்திய இணையமைச்சராக இருக்கக்கூடிய l.முருகன். இவங்க ரெண்டு பேர்த்த எதிர்த்து உங்களுடைய வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு, எப்படி களப்பணி செய்ய போறீங்க?
பிரகாசமா இருக்கு. ஏன்னா அவங்க ரெண்டு பேருமே ஆளுங்கட்சிக்காரங்க. அவங்களால எப்படி மண் மக்கள் கஷ்டப்பட்டு இருக்காங்கன்னு உங்களுக்கே தெரியும். மக்கள் இன்ன பல இன்னல்களுக்கு ஆளாக இருக்கிறாங்க. கண்டிப்பா அது வந்து எனக்கு வந்து பெரிய அட்வான்டேஜ், ரெண்டு பேரும் எதிர்த்து நிற்கிறது. கண்டிப்பா நான் வெற்றி பெறுவேன், பல்லாயிரம் பல லட்சம் வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெறுவேன். அதே மாதிரி ரெண்டு எம்பியும் பீட் பண்ணிட்டு வரும்போது என் வெற்றி வந்து மிக சிறந்ததாக இருக்கும். அந்த வெற்றியை நோக்கி தான் நான் போயிட்டு இருக்கிறேன்.
கருத்து கணிப்புகள் எல்லாமே வந்து அதிமுக பாதகமா இருக்கு, திமுக பாஜக வந்து சாதகமா கொடுத்துருக்காங்க. அதை எப்படி வந்து பாக்குறீங்க?
அது கருத்து கணிப்பு இல்லை, கருத்து திணிப்பு தான் வந்துட்டு இருக்கு. நாங்கள் கண்டிப்பாக ஜெயிப்போம். எல்லா இங்கே மட்டும் இல்லை, நாற்பது தொகுதியிலையும் நாங்கள் ஜெயிப்போம். புரட்சி தமிழர் எல்லா இடத்துலையும் நிற்கிற மாதிரி தான் நாங்கள் வந்து தேர்தலை சந்திக்கிறோம். கண்டிப்பாக எல்லா இடத்துலையும் நாங்கள் ஜெயிப்போம்.
நீலகிரி மக்கள் ஒரு வேட்பாளராக வந்து கொடுக்கக்கூடிய வாக்குறுதி வந்து என்னங்க?
நிறைய வாக்குறுதிகள் இருக்கு. நாம நீலகிரி மாவட்டம் வந்து ரொம்ப நாளாக பின்தங்கி இருக்கு. அதை வளர்ச்சி அடைகிறதுக்கு நான் உழைப்பேங்கிறத வாக்குறுதியை நான் கொடுத்துக்கிறேன். அதே மாதிரி அன்னூர் இந்த மாதிரி சில போக்குவரத்து நெரிசல் அதிகமாக இருக்கிற ஊருக்கெல்லாம் வந்து புறவழிச்சாலை போட்டு கொடுக்கும் கொடுக்கறதுக்கு நான் நிறைய முயற்சிகள் எடுப்பேன். மத்திய அரசுலேருந்து என்னென்ன திட்டங்கள்லாம் கொண்டு வர முடியுமோ அனைத்தையும் கொண்டு வருவேன்.